காஃபி நல்லா இருந்துச்சா? பேசலாமா இப்போ? எப்படி இந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு ஒத்துக்கிட்ட ஜெய்?
அண்ணி, திரும்ப திரும்ப நீங்க அதே தான் கேட்குறீங்க. இதெல்லாம் நான் ஏன் பண்றேன்னு உங்களுக்கு தெரியாதா?
உன் அண்ணனுக்காக பண்ற, உன் அண்ணன் உனக்கு நல்லதுதான் பண்ணுவாரு, உன் அண்ணன் தான் உனக்கு எல்லாமே. இதே பழைய பல்லவி தானே? You know what, சின்ன பசங்களோட சொப்பு கல்யாணத்துக்கு கூட இந்த காரணம்லாம் பத்தாது ஜெய். இத பாரு, நீ வைஷாலிய சின்சியரா love பண்றேன்னு எனக்கு தெரியுது. அப்புறம் எப்படி நீ காவியாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இந்த என்கேஜ்மெண்ட்டுக்கெல்லாம் ஒத்துக்கிறேன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
அண்ணி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இது வரைக்கும் என் வாழ்க்கையில எல்லா முடிவையும் Arjun தான் எடுத்தாரு. அதனால இந்த முடிவையும் அவர் தான் எடுப்பாரு. அப்புறம் அவர் என்னைக்குமே என் விஷயத்துல தப்பான டிசிஷன் எடுத்ததில்ல. அவரு எனக்கு நல்லதான் நினைச்சிருப்பாரு. அண்ணி, நீங்க எல்லாரும் இந்த நிச்சயதார்த்தத்தை ப்ராப்ளம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலா அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன்.
ஜெய், இங்க பாரு, I hope you're aware of it. I hope you understand. நீ Arjun ஐ டிசப்பாயிண்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக, Arjun ஓட சந்தோஷத்துக்காக, Arjun சொல்றதை கேட்கணுங்கிறதுக்காக you committing your life. உன் வாழ்க்கைய நீயே கெடுத்துட்டு இருக்க. உன் லைஃப நீ தான் வாழணும் ஜெய்.
அண்ணி, எனக்கு இப்ப இந்த வாழ்க்கையை கொடுத்ததே Arjun தான். எல்லாமே அவர் தான். இதை நான் உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுனே தெரியல. அண்ணி, நான் ஒரு டைம்ல என் வாழ்க்கையில நான் ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்திருக்கேன். அதனால தப்பான முடிவுகள்லாம் எடுத்திருக்கேன். ஆனா Arjun னை என் விஷயத்துல என்னைக்கும் கேர்லெஸ்ஸா இருந்ததே இல்லை. அவர் என்னை கவனிச்சுக்கிட்டாரு, எனக்கு சரியான வழி காட்டினாரு. அண்ணி, அவரு எப்பவும் என் விஷயத்துல தப்பான முடிவு எடுத்ததே இல்லை. அண்ணி, காவியாவை கல்யாணம் பண்ணிக்கோன்னு Arjun சொன்னாரு, சரின்னு சொல்லிட்டேன். இப்பவே அவ வேணான்னு சொன்னாலும் சரின்னு சொல்லிடுவேன். அவரு சரியான டிசிஷன் தான் எடுத்திருப்பாரு. அண்ணி, எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். என் நிலைமையை நினைச்சுதான் நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க. என் நல்லதுக்காக தான் பேசிட்டு இருக்கீங்க. என்னால புரிஞ்சிக்க முடியுது அண்ணி. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க அண்ணி.
நல்லாவே நடிக்கிற.
Sir good morning sir.
ஏ மனோஜ், ஏன் ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆக்சுவலி சார், அன்னைக்கு முழுசாக பேச முடியாமல் போச்சு. நானே உங்களை நேரில் வந்து இன்வைட் பண்ணலான்னு பார்த்தேன். Priya எப்படி இருந்தாலும் உங்களை இன்வைட் பண்ணுவாங்க. இருந்தாலும் நானும் உங்களை இன்வைட் பண்ணலாம் தான்.
இன்வைட்டா? எதுக்காக இன்வைட் பண்ற?
ஜெய் காவியாவோட என்கேஜ்மெண்ட்டுக்காக.
ஓ.
இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷனில், நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்னா நீங்கள் அங்கே இருந்தால் தானே நல்லாயிருக்கும்.
ஆ
கல்யாண வேலையெல்லாம் நம்ம தானே பார்க்கணும். அண்ணா தான் எல்லா வேலையும் கவனிச்சிக்கிட்டு இருக்காரு.
ஆ
தடபுடலாக எல்லா வேலையும் ரொம்ப கிராண்டாக நடந்துகிட்டு இருக்கு.
Don't worry Manoj, நானும் கவிதாவும் கண்டிப்பா வருவோம்.
கண்டிப்பாக வாங்க sir.
ஆ ம்
Okay, bye sir. Excuse me sir. Sir, அது வந்து அது நீங்கள் பேப்பர் அவுட் பண்ணுறேன்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் பாஸ் பண்ணி விட்டுருவீங்கல்ல சார்?
மனோஜ், நீ ஒன்று செய், சாயங்காலம் வீட்டுக்கு வந்து காசு வாங்கிட்டு போ.
சார்.
அப்புறம் நீ படிச்சு பாஸ் பண்ணிடு. ஆ ஓகே.
சார் என்ன சார் சொல்கிறீங்க?
வேற என்னப்பா சொல்றது? நீ தான் என்ன நம்ப மாட்டேங்கிறியே. பேப்பர் இன்னும் செட் பண்ணல. பேப்பர் செட் பண்ணோடனே நான் உனக்கு தான் முதல்ல கால் பண்ணுவேன். ம், don't worry, ரிலாக்ஸ்பா.
சார், நான் உங்களுக்கு மறுபடியும் ரிமைண்ட் பண்ண தேவையில்லைல்ல?
தேவையில்லை.
Okay sir, வரேன் சார்.
okay.